நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் ஹைதராபாத்தை சேர்ந்த சிந்துஸ்ரீ. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானை எனக்கு அறிமுகப்படுத்தினார்கள். நான் ஏழாம் வகுப்புக்கு வந்ததிலிருந்து பனிரெண்டாம் வகுப்பு வரை ஒவ்வொரு வருடமும் வரதீட்சை மாலை விடாமுயற்சியுடன் அணிந்தேன். நான் ஏழாம் வகுப்புக்கு வந்தபோது என் வகுப்பில் முதல் இடத்தை பிடிக்க வேண்டும் என்று ஸ்ரீ கல்கியிடம் பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தேன். நான் வேண்டிக் கொண்டதற்கு ஸ்ரீ கல்கி பதிலளித்து ஆசிர்வதித்தார். ஏழாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை நான் என் வகுப்பில் முதலிடத்தில் இருந்தேன். பனிரெண்டாம் வகுப்பு முடிந்த பிறகு ஹைதராபாத்தில் பொறியியல் நுழைவுத் தேர்வு எழுதினேன். ஹைதராபாத்தின் புகழ்பெற்ற பொறியியல் கல்லூரிகளில் இலவச இடம் வேண்டும் என்று எனது தீவிர விருப்பத்தை ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் தெரிவித்தேன். ஸ்ரீ கல்கி எனக்கு இசிஇ துறையில் ஒரு சிறந்த கல்லூரியில் பொறியியல் துறையில் இலவச இடம் வழங்கி ஆசிர்வதித்தார். பிடெக் முதலாம் ஆண்டு முதல் இறுதி ஆண்டு வரை நான் எப்போதும் கல்லூரியில் முதல் இடத்தில் இருந்தேன். பட்டமளிப்பு விழாவின் போது துணைவேந்தரிடம் இருந்து தங்கப்பதக்கத்தை பெற்றேன். இவ்வளவு ஆசிர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையை எனக்கு வழங்கியதற்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நன்றி.